அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய, நாம் தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித வரலாற்றை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் குறித்து இப்போது நாம் சமீபமாக பேசி வருகிறோம். அதிலே குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் பார்க்கிறோம். பொதுவாக கணவன் மனைவி என்பவர்கள் ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற விதத்திலே அவர்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், லனா ஷம்சுன் வலில் ஆஃபாகி ஷம்சுன், எங்களுக்கும் ஒரு சூரியன் இருக்கிறது, வானத்திலேயும் ஒரு சூரியன் இருக்கிறது. வசம்சி, என்னுடைய சூரியன் கைரும் மின் ஷம்சி சமா, வானத்தில் இருக்கிற சூரியனை விட என்னுடைய சூரியன் சிறந்தது என்றார்கள் ஆயிஷா நாயகி. ஃபஇன்ன ஷம்ஸ தத்லுஉ பஅத ஃபஜ்ர், சூரியன் ஃபஜ்ர் நேரத்திற்கு பின்னால் உதயமாகும். வசம்சி தாலிஉன் பஅத இஷா, என்னுடைய சூரியன் இஷாவுக்கு பின்னால் உதயமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கணவர் குறித்து ஆயிஷா நாயகி சூரியனோடு ஒப்பிட்டு பேசுகிறார். என் கணவர் இரவில் உதயமாகிற சூரியன் என்பதாக ஆயிஷா நாயகி சொன்னார்கள். பார்க்கிறோம். இப்படி கணவன் மனைவி என்பவர்கள் ஒருவரை ஒருவர் பாராட்டி அவர்களிடத்தில் அன்பு பாராட்டி நடந்தால் குடும்பம் என்பது சிறந்த குடும்பமாக இருக்கும். நாம் நேற்றைய தினம் பேசுகிற போது ஆயிஷா நாயகிக்கும் பெருமானாருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்ட போது அபூபக்கர் அவர்கள் சமாதானப்படுத்த வந்து அப்போது நடந்த நிகழ்வை நாம் பார்த்தோம். உமர் ரலியல்லாஹு அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு அழைக்கலாமா என்று ஆயிஷா நாயகி இடத்திலே நாயகம் கேட்டபோது ஆயிஷா நாயகி மறுத்துவிட்டார் என்று பார்த்தோம். அதே போல உமர் ரலியல்லாஹு அவர்கள் மனைவிமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து பேசுகிறார்கள் என்கிற செய்தி தெரிந்து அது குறித்து நாயகத்திடத்திலே கேட்டார்கள் என்று நாம் பார்த்தோம். அப்படிலாம் எதிர்த்து பேசுவாங்களான்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு வாழ்க்கையில் அதற்கு பின்னால் அவர் அமீருல் மோமினின் ஜனாதிபதியாக இருக்கிற போது நடைபெற்ற ஒரு நிகழ்வு. ஜா ரஜுல் இலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ஒருத்தர் வர்றார். யஸ்கு இலைஹி குல்க ஜௌஜதி, அவருடைய மனைவியுடைய குணம் குறித்து ரிப்போர்ட் செய்வதற்காக ஒருவர் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து வருகிறார். ஃபவக்கஃப பிபாபிஹி யன்ததிருஹு, உமர் ரலியல்லாஹு வீட்டுக்கு முன்னால் நிற்கிறார், வாசலுக்கு முன்னால் நிற்கிறார் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்போ வீட்டுக்குள்ளிருந்து சத்தம் வருது. ஃபஸமிஅ இம்ரஅத்தஹு தஸ்ததீலு அலைஹி பிலிசானிஹா, அங்க வீட்டுக்குள்ள இருந்து சத்தம் வருது, மனைவியுடைய சத்தம்.
பெரிய சத்தமா உங்க மனைவி, உமர்தானுடைய மனைவி ஜனாதிபதியை எதிர்த்து பேசிட்டு இருக்கிறார். ஒரு சாக்கித்துல்லா எதிர்த்து அலை, உமர்தான் வந்து மௌனமா இருக்கிறார். வெளியில வந்தவர் என் மனைவி என்னிடத்துல அளவு மீறி பேசலாம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் செய்யறதுக்காக வராரு. அங்கே உமர்தானுடைய மனைவியோ அவர் அவரிடத்துல சத்தமாக சத்தத்தை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிறார். பன்சாஃபர் அவர் என்ன திரும்பிட்டார். காயிலன் அவர் மனசுலயே சொல்லிட்டார், இதான ஆதா ஆதா அமீரல் அமீரில் முஃமினீன் ஃபகைஃப ஹாலி. அமீருல் முஃமினீன் ஜனாதிபதியுடைய நிலைமையே இப்படி என்றால் என்னுடைய நிலைமை என்ன, என்னுடைய நிலைமை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுலயே சொல்லிட்டு திரும்பி வந்துட்டார். அப்போ உமர்தான் யதார்த்தமாக கதவை திறந்து வெளியே வராங்க. மகாராஜா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தர் வீட்டுக்கு வந்து திரும்பி போறது உமர் பாக்குறாங்க. மனதா கூப்பிட்டாங்க, மா ஹாஜத்துக்கு, எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டாங்க. மகாராஜா அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் அவர்களே, ஜிஹித்து அஷ்கு இலைக்க குல்க ஜௌஜதி, என்னுடைய மனைவியுடைய குணம் சம்பந்தமாக ரிப்போர்ட் செய்யறதுக்காக உங்கள்கிட்ட நான் வந்தேன். தாளத்துஹா அலைய, அவள் என் சத்தத்தை மீறி சத்தமிடுகிறாள். ஆனால் வசமயத்து ஜௌஜத்துக்க கதாலிக்க, வசமயத்து ஜௌஜத்துக்கு கதாலிக்க, உங்களுடைய மனைவி இப்படித்தான் நடந்து கொள்றாங்கிறது நான் பார்த்துட்டேன், கேட்டுட்டேன். பரஜாலத்தினால திரும்பி போயிட்டேன். வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லி பிரயோஜனம் சொல்லி நான் திரும்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ وقلت إذا كان هذا حال أمير المؤمنين مع زوجته فكيف حالي؟ அமீர் முஃமினுடைய நிலைமையே இப்படி என்றால் என்னுடைய நிலைமை என்ன என்று எனக்குள்ளாக சொல்லிக்கொண்டு நான் திரும்பிட்டேன். அப்ப சொன்னாங்க, பகால் அவர்கிட்ட உமர் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா அஹி இன்னி அஹ்தமிலுஹா பிஹுகூகில்லா அலைய, அதாவது என் மனைவி எனக்கு செய்கிற சில கடமைகளின் காரணமாக நான் பொறுமையாக இருக்கிறேன். அவர் செய்கிற வேலையை நினைச்சு பார்த்து, அவர் படுகிற கஷ்டங்களை நினைத்து பார்த்து நான் என்னவாக இருக்கிறேன், பொறுமையாக இருக்கிறேன். இன்னஹா தப்பாகத்துல் லிதஆமி, எனக்கு சமையல் செய்கிற சமையல்காரியாக அவர் இருக்கிறார். ஓ, நம்முடைய எல்லா மனைவிமாரும் அவங்க சமைச்சு தராங்க. அவங்க சமைச்சு தர்றதுக்கு ஒரு சமையல்காரியை வச்சா எவ்வளவு சம்பளம் கொடுக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் போட்டாலும் சில சாதாரணமா மாசத்துக்கு ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. முப்பது வருஷம் குடும்பம் நடத்திருக்கீங்கன்னு சொன்னா அதுக்காக கணக்கு போடுங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வரும்.
அதிகமாகவே வரும். அப்ப அதே போல அடுத்து சொல்கிறார்கள், ஹப்பாசத்துல் லிஹுபுசி, எனக்காக ரொட்டி சமைத்து தருகிற புரோட்டா மாஸ்டரா அவர் இருக்கிறார். புரோட்டா மாஸ்டரா அவர் இருக்கிறார். கஸ்ஸாலத்துல் லிசியாபி, என்னுடைய ஆடையை துவைத்து தருகிற வண்ணாத்தியாக அவர் இருக்கிறார். முழுதியத்துள்ளி வலதி, என்னுடைய குழந்தைக்கு பால் குடிக்கிற குடிக்கு காட்டுகிற தாயாக இருக்கிறார். பால் தாய்ப்பாலுக்கு ஈடாக அது எவ்வளவு சம்பளம் கொடுக்கும், அது வந்து கணக்கிலே கொண்டு விட முடியாது. ரத்தத்தை பாலாக்கி அவர் தருகிறார். வலை சதாரிக்க விவாஜிபின் அலைவார், இதுல எந்த காரியமுமே அவர் மீது கடமை இல்லை. உங்களுக்கு சாப்பாடு சமைச்சு தர, எனக்கு சாப்பாடு சமைச்சு தர்றதோ, எனக்கு துணி துவைச்சு தர்றதோ, எனக்கு ரொட்டி சுட்டு தர்றதோ, அதே போல என் குழந்தைக்கு பால் கொடுக்கிறதோ, இதெல்லாம் அவர் மீது கடமையே இல்லை. மனைவிக்குரிய கடமைகள் என்பது வேறு, ஆனால் இந்த வேலையெல்லாம் அவங்க மீது கடமை இல்லை. ஆனா அவங்களாக நம்ம அவருக்கு வாழ்க்கைப்பட்டு விட்டோம், அவர் எனக்கு கணவராகி விட்டார் என்பதற்காக வேண்டி இந்த வேலைகளை அவர் செய்கிறார். அதே போல வயஸ்குன கல்வி பிஹானில் ஹராம், தவறான காரியங்களில் ஈடுபடாமல் என்னுடைய மனதை அவர் என்ன செய்திருக்கிறார், அவர் நிம்மதியாக இருந்திருக்கிறார். அதாவது தாம்பத்திய வாழ்க்கை. இதையெல்லாம் நினைச்சு பார்த்து தான் அவர் அதிகமாக மீறி பேசுறத கூட நான் பொறுமையாக சகிச்சுக்கிறேன்னு சொல்லுவார்தான்னு சொன்னாங்க. வகால ரஜுல், அந்த மனுஷன் சொன்னார், யா அமீருல் முஃமினீன் வகதாலிக ஜௌஜதி, என்னுடைய மனைவி இப்படிதான் செய்கிறார், என்னுடைய மனைவியும் இதே போன்ற காரியங்களை தான் செய்கிறார். அப்போ உமர் தான் சொன்னாங்க, ஃபஹ்தமில்ஹா யா அஹி, நீ இதையெல்லாம் நினைச்சு பார்த்து அந்த மனைவி சத்தம் உயர்த்தி பேசுவதையெல்லாம் நீ பார்த்து என்ன செய்யினா பொறுமையாக இருந்த ஒரு என்று உமர் தான் உபதேசம் செய்து அனுப்பினார். நாம் பார்க்கிறோம், யோசிச்சு பார்க்கிறோம். மிகச்சிறந்த வீரராக இருக்கிற உமர் அங்கே மனைவியின் முன்னால் அவரின் தியாகங்களை எண்ணி பார்த்து அவருடைய அந்த வரம்பு மீறுதல்களை சகிச்சு போய் கொண்டிருந்தார். இதுதான் குடும்ப வாழ்க்கை. இப்படி நாம் நினைத்து பார்த்து குடும்பத்தை அனுசரித்து நடந்து கொண்டோம் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லியிருக்கோம், இல்லைன்னா சாரின்னு சொல்லியிருக்கோம், இல்லைன்னா ஒரு சாரி வாங்கி கொடுக்கணும், பிரச்சனை முடிஞ்சிடும். சரி இல்லாட்டி சாரி, இல்லைன்னா ஒரு சாரி, ஒரு சாரி வாங்கி கொடுத்தா பிரச்சனை முடியும். இப்படிதான் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். மனைவியுடைய சமையலை பாராட்ட வேண்டும். நம்ம அவங்க ஆக்கி கொடுக்கறது அவங்க பாராட்டணும்னு எதிர்பார்க்கிறாங்க, ஆனா அதை நம்ம செய்ய மாட்டோம். ஒரு அஜரத்து ஒரு வீட்டுக்கு போனாலும் எழுபது வயசு கிளவி ஒரு சாப்பாடு ஆக்கி கொடுத்தாங்க, அஜரத்து விருது கொடுத்தாங்க.
ஹஜரத் வந்து சாப்பாடு அருமையா இருக்குன்னு பாராட்டி இருந்தாங்க. அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதுச்சாங்க. அந்த அம்மா ஏமா அழுகிறீங்க, நல்ல வார்த்தை தான் சொன்ன சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த அளவுக்கு கூட ஐம்பது வருஷமா குடும்பம் நடத்தினேன், இவருக்கு சமைச்சுதான் போட்டுருக்கோம் ஐம்பது வருஷமா, ஒரு நாள் கூட ஒரு வார்த்தை சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னேன்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுடைய சமையலை பாராட்ட வேண்டும். அதே போல அவர்களை செல்ல பெயர்கள் கூட வைத்து அழைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகியை ஆயிஷ் என்று கூப்பிடுவாங்க, ஆயிஷ் அப்படின்னு கூப்பிடுவாங்க, ஆயிஷா ஆயிஷ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. குமைரா செக்கச் சிவந்தவரை அப்படின்னு கூப்பிடுவாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ஆயிஷ் ஹதா ஜிப்ரீல் யுக்ரிக ஸலாம், இவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யுக்ரிகி ஸலாம், உனக்கு சலாம் சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்புறம் நான் சொன்னேன், ஆயிஷா நாயகி சொல்றாங்க வஅலைஹி ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி என்று நான் பதில் சொன்னேன். அப்போ ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து வஹுவ யரா மாலா நரா, நம்ம என்னெல்லாம் பார்க்காம இருக்கோமோ அதையெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் நம்ம பார்க்க முடியாது, ஆனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம பார்க்காத எல்லாம் பார்க்கிறாங்க. எனக்கு ஜிப்ரீல் சலாம் சொன்னதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவருக்கு பதில் சலாம் நான் சொன்னேன். அந்த நேரத்தில் ஆயிஷா என்று கூப்பிடாம நாயகம் ஆயிஷ் என்று கூப்பிடார். மனைவியோடு பேச நேரம் ஒதுக்க வேண்டும். ஒரு தடவை ஒரு சம்பவம், சுவாரஸ்யமான சம்பவம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தமோ அல்லது ஹைபர் யுத்தமோ முடித்துவிட்டு வீட்டுக்கு வருகிறார். வருகிற போது ஒரு அலமாரி, அதிலே ஒரு திரை தொங்க விடப்பட்டிருக்கிறது. அப்போது காற்றடிக்கிறது, அந்த திரை விலகுகிறது. அந்த நேரத்துல பார்க்கிறார்கள், சில பொம்மைகள் ஆயிஷா நாயகி வைத்து விளையாடுகிற பொம்மைகள் அங்கே இருந்துச்சு. ஆயிஷா நாயகி சின்ன பொண்ணு தானே, இப்ப ஆயிஷா நாயகி வைத்து விளையாடுகிற சில பொம்மைகள் அங்கே இருந்தது. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாஹாதா, இது என்ன யா ஆயிஷா என்று கேட்டாங்க. அப்போ ஆயிஷா நாயகி பதில் சொன்னார்கள், பனாத்தி வராஇ பைனம் பனாத்தி பனா ஆயிஷா நாயகத்துல கேட்டாங்க, யா ஆயிஷா இது என்ன என்று கேட்டார்கள். பனாத்தி வரா பைனஹுன்ன ஃபர்சன் லஹு ஜனாஹானி மின் ரிகார். அங்க வந்து ரெ- ரெக்கை உள்ள ஒரு குதிரை இருந்தது. அந்த பொம்மைக்கு மத்தியில ரெக்கை உள்ள ஒரு கு- குதிரை இருந்துச்சு. அப்போ நாயசுல்லாசன் என்ன ஆயிஷாவே, இந்த பொம்மைகளுக்கிடையே ஒரு கு- குதிரையை பார்க்கிறேனே, இந்த குதிரை என்னன்னு கேட்டாங்க. இந்த இது என்ன என்று நாயசுல்லாசன் குதிரையை சுட்டி காட்டி காமிச்சு கேட்டாங்க. அப்போ குதிரைன்னு சொன்னாங்க ஆயிஷா நாயகி. நாயசுல்லாசன் கேட்டார்கள், ஜனா கால ஃபர்சுல்லஹு ஜனாஹானி, குதிரைக்கு ரெக்கை இருக்குமான்னு கேட்டாங்க. குதிரைக்கு ரெக்கை இருக்குமான்னு கேட்டாங்க. அப்போ ஆயிஷா நாயகி பதில் சொன்னார்கள், அம்மா சமயத்த அன்ன சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கைலன் லஹா அஜ்னிஹத்துன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குதிரை இருந்தது, அந்த குதிரைக்கு ரெக்கைகள் இருக்கும் என்று நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா என்று அறிவுபூர்வமாக கேட்டார்கள். அப்போ அந்த நேரத்துல நாயசல்லாஸ் அவர்கள் தன்னுடைய கடவாய்ப்பட்டு தெரிய சிரித்தார்கள் என்று வரலாறு. மனைவியோடு பேசுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் மொபைல்களிலையும் பத்திரிகைகள் படிப்பதிலையும் நேரத்தை செலவழித்துக் கொண்டு நாம் இருக்கிறோம். அவர்களுடைய எதிர்பார்ப்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏதாவது நம்முடைய கணவர் பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இப்படி அவர்களை பாராட்ட, அவர்களோடு பேச நேரம் ஒதுக்க, அவர்களின் அந்த வரம்பு மீறுதல்களை கொஞ்சம் சகித்துக் கொண்டிருந்தவங்க சொன்னால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். வாழ்க்கை சுகமாக இருக்கும். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான், அவருடைய விழாயில வந்து ஹவ்வா அம்மையாரை படைச்சான். ஹவ்வா அம்மையார் அந்த பக்கம் இருக்கிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பக்கம் இருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தா இவங்க பாக்குறாங்க, புதுசா ஒரு பொண்ணு, அப்பதான் பாக்குறாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வாவை அழைக்கிறார், ஹவ்வா அம்மையார் ஆதமை அழைக்கிறார். இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கூப்பிட்டுருக்காங்க. கடைசியில யார் போனாலும் நம்ம பாவா தான் அந்த பக்கம் போனார். மனைவியினுடைய இடுப்புக்கு நாம் ஆஹ் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அப்படிதான் அது இயற்கை. அப்போ வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்பதை நமக்கு தெரிவிக்கிறது. ஆக மரியாதைக்குரியவர்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முதல் திருமணத்தின் மூலமாக குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக சில விஷயங்களை தொடர்ந்து நாம் பார்த்தோம். இந்த வரலாற்றை தொடர்ந்து நாம் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வந்து செல்வோம். இந்த ஹதீஜா நாயகியுடைய சிறப்பு என்பது மட்டும் ஒரு சில விஷயங்கள் நாளை பேசி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அதற்கப்புறம் பெருமானாருடைய வரலாற்றிலே என்ன நிகழ்ந்தது என்பதை தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதன் மூலமாக இருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி.